வாங்க வாங்க கவிதா வணக்கம். என்னால முடியல. இந்த குணா எங்க ஓடிட்டாரு? சா hi hi Sivakumar, Sivakumaran. Hi hi Sivakumaran, welcome. சுருக்கு வச்சு இழுங்க இழுங்க இழுங்க. பிரசாத்துக்கு சிரிப்பு வந்துருச்சு. நந்தினி hi hi Nandini. வந்தீங்க எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாமே கமெண்ட் பண்றீங்க. புதுசா இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எக்கா நிறைய மெசேஜ் ஹைட் ஆகுது, எடுத்து விடவா? நீங்க பாத்துட்டீங்களா? நான் எடுத்துடவே இல்லை. நிறைய மெசேஜ் நான் எடுக்கவே இல்லை. என்னாலே தான் முடியல சாமிங்கிறாங்க நம்ம யாஸ்மின் அண்ணா. ஹாய் ராஜேந்திரன் ஹாய் தம்பி, நீங்க கண்டுக்காதீங்கடி. யாரு என்ன பேசுனாங்க மெசேஜ் தெரியல எனக்கு. இல்ல அது விடுங்க, நான் அது நாங்க டைம் அவுட் அடிச்சிட்டோம், அதனால உங்களுக்கு தெரியாது அண்ணா. பரவாயில்ல விடுங்க. அதெல்லாம் நிறைய பேட் கமெண்ட்ஸ் அப்படிதான் வரும். ராஜேந்திரன் hi hi hi. சில பேர் அப்படி தேவையில்லாம பேசுவாங்கண்ணா, அதை நாங்கள் உடனே உடனே டைம் அவுட் பண்ணிடுவோம். அதுக்கெல்லாம் ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டோம், ரெஸ்பான்ஸ் கிடையாது. பிடிக்கலையா அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அதுங்க திட்டி எதுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணணும்? தண்ணி கொண்டு போடாங்க. மதுரை அருண் உங்களை எனக்கு பிடித்திருக்கு. மதுரை அருண் உங்களை எங்களுக்கு என்ன பேசுறீங்க? நீங்கள் ஒரு பாடல் பாடவும் மேடம். அப்படியா? ஆஹா, ஒரு நீங்க பாட்டு போடுங்க, பாடலாம். சந்தோஷம் தான். அவனுங்களே கண்டுக்க வேணாம் பண்ணாங்கிறாங்க ரூபாக்கா. பெட் கமெண்ட்ஸ் பண்ணா கொன்று வேண்டாம். அதெல்லாம் கேட்க மாட்டாங்க அண்ணா, கேட்க மாட்டாங்க. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அண்ணா. உங்கள் smile cute. Thank you thank you Murali. நாங்கள் இது ரொம்ப நல்லாவே கேட்டுட்டு தான் இருக்கோம். இந்த கோல்டு லைவ் இருக்கு ஏங்க, சில்வர் லைவ், கோல்டு லைவ், மெம்ம அப்புறம் பிளாட்டினம் லைவ், எந்த லைவும் கிடையாதுங்க. நான் போடுற ஒரே ஒரு லைவ் இதே தாங்க. மெம்பர்ஷிப்க்கு எப்போவுமே என்னோட லைவ் கிடையாது, சரிங்களா? ஒரே லைவ் தான் இதே. மதியம் மூன்றரை மணிக்கு போடுவேன், நைட் எட்டரை மணிக்கு போடுவேன், அவ்வளோதான் அண்ணா, சரிங்களா? நல்லா பேசுகிறீங்க சிஸ்டர் நீங்கள். Thank you Nandini, thank you. நான் பொதுவான லைவ் தாங்க போடுவேன். உங்களுக்கு அக்கா தங்கச்சி இருந்தா எல்லாம் இருப்பாங்கண்ணா, இருப்பாங்க, இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க, இருப்பாங்க. அது அவங்க அக்கா தங்கச்சின்னா தங்கம், அடுத்த வீட்டு பொண்ணுன்னா பித்தளை, அந்த மாதிரியான அப்படி எல்லாம் இருப்பாங்க. இல்லாம ஏன் அவங்கள பெத்தவங்களே அம்மாவா தானே இருப்பாங்க, அப்படித்தானே இருப்பாங்க. வேற என்னன்னா அந்த வேற்று கிரகத்துலேருந்து அக்கா சொன்ன மாதிரி வேற்று கிரகத்துலேருந்தையா போறாங்க, இருப்பாங்க. அவங்க வீட்டு பெண்கள்னா அப்படியே பொத்தி பொத்தி வச்சுப்பாங்க. அடுத்த வீட்டு பொண்ணுங்கன்னா ரொம்ப இலக்கா. முதல்ல என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு எனக்கு தெரியல.
அதை கண்டுக்க வேணாண்ணா, அடிச்சு வரட்டுங்கண்ணா. Thanks bye. Thank you Varma, thank you. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் அப்படியே இருக்குது, லைக் போட்டுக்குங்க. சந்தோஷம்னா கேவலமான பிறவிகள் அவங்க எல்லாம், நாம தான் தட்டி விட்டுட்டு போகணும் அண்ணா அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. கால்மி அங்க கிட்ட அவங்க கிட்டையும் பேசுவானுங்க போல. ஹாய், வாங்க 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 சரிதாக்கா, welcome welcome, வாருங்கள் வாருங்கள், வணக்கம் சரிதாக்கா, எப்படி இருக்கீங்க? சாரி அக்கா, என் மொபைல் வந்து த்ரீ டேஸாக ப்ராப்ளம் அக்கா, அதனால லைவ் வர முடியல, சாரி. நாளையிலேருந்து வந்துடுவேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சரிதாக்கா? சாப்பிட்டீங்களா? லைக் thank you அக்கா. வெளிநாட்டு எவ்வளவுதான் நாம கத்தினாலும் சில நாய்கள் இப்படிதான். எஸ் கரெக்டாக்கா. சரிதா அக்கா சாப்பிட்டாச்சாங்கிறாங்க யாஸ்மின் அண்ணா. யாஸ்மி வணக்கம் அப்படிங்கிறாங்க சரிதாக்கா. ரூபா சிஸ்டர் வணக்கம் சொல்லி காஃபி தராங்க நம்ம சரிதாக்கா. சரிதா அக்கா வணக்கம், நலமா அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்க சொ சொல்லுங்க, யார் என்ன சொன்னாலும் அதில் காதில் போட்டுக்காதீங்க, தைரியமா சொல்லுங்க. கண்டிப்பா நந்தினி சிஸ்டர், கண்டிப்பா எனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் சிஸ்டர் பண்ணுவேன். ஆஹ் இவங்கெல்லாம் இப்படி பேசிட்டாங்க நான் எதுக்கும் பயப்படலாம் மாட்டேன். ஆஹ் நான் யாருன்னு இங்க எங்க இருந்தாங்க கமெண்ட் போடுறாங்க பாருங்க. இங்க இருக்கிறவங்க என்னோட அண்ணன், அக்கா, என் தங்கச்சி, என் தம்பிங்க எல்லாத்துக்கும் தெரியும். மற்றவங்களுக்கு நான் யாருன்னு ப்ரூவ் பண்ண அவசியமே இல்லை. இவங்கெல்லாம் ரொம்ப நாளாக என் கூட இருந்து வராங்க. நான் என்னைக்கு லைவ் போட ஆரம்பிச்சனோ அப்பையிலேருந்து என் கூட இருக்கிறவங்கலாம் புதுசு கிடையாதுங்க. யாருமே புதுசு கிடையாது, எல்லாமே அப்பையிலேருந்து என் கூட இருக்கிறவங்க. இவங்களுக்கு தெரிஞ்சா போதும் நான் யாருன்னு, மற்ற யாருக்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. No problem sister, thank you சரிதாக்கா. எலே எங்களை பண்ணுங்க வாழ எங்க.